Hi friends, welcome to Ultimate Kovai. நான் உங்கள் ஷாஜி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டே டு டே லைஃப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். லேடிஸ்க்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்துச்சுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாருமே ஜாபுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஹெல்த்தை நம்ம இந்த ஹரிபரியான டைமில் கவனிச்சிக்க முடியறதில்ல. டாக்டர்ஸே சொல்கிறாங்க, ரைஸை கம்மி பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு வெஜிடபிள்ஸ் எடுத்துக்க சொல்கிறாங்க. நம்ம வெஜிடபிள்ஸில் வாங்கிடுவோங்க, ஆனால் அதை கட் பண்ணி காலையில் குக் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கான சூப்பரான சொல்யூஷன் தாங்க இந்த vegetablechopper. இந்த வெஜிடபிள் சாப்பரில் பார்த்தீங்கன்னா just two minutes மட்டும் போதுங்க, வெஜிடபிள்ஸில் அப்படியே பொடி பொடியாக உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துரும். இந்த vegetablechopper பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் ஹரிபரியான டைமில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக இந்த சாப்பரோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோட ப்ரைஸ் என்ன, எல்லாம் ஃபுல் டெமோவோட காமிக்க போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த வெஜிடபிள் சாப்பரில் நான் கேரட் வந்து உங்களுக்கு நல்லா சாப் பண்ணி காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. ஃபுல்லாக கூட நீங்கள் போடலாம். நான் இப்போ கட் பண்ணி போடுறேன். ஜஸ்ட்டு ஒரு நீங்கள் த்ரீ டைம்ஸ் மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் கூட பண்ண வேண்டாங்க. நீங்கள் மயில விட்டு விட்டு பண்ணாலே போதும். பாருங்கள் எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் கூட ஆகலைங்க, அதுக்குள்ளேயே சூப்பராக உங்களுக்கு எவ்வளோ பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸுமே யூஸ் பண்ணலாங்க. கேரட், பீட்ரூட், பீன்ஸ் எல்லா காயுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. பாருங்கள் இதோட சைஸஸ் பாருங்கள். நம்ம கொஞ்சம் முன்னாடி எடுத்தால் இந்த அளவுக்கு இருக்குங்க. நல்லா நீங்கள் ச சாப் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு பொடியாக கிடச்சிருங்க. இப்போ ஆனியன்லாம் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆம்லேட் போடுறதுக்கு இல்லை ஆனியன் ரோஸ்ட் போடுறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. இந்த சாப்பர் வந்து ரொம்ப ரொம்ப டே டு டே லைஃப்பில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் டெமோ வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், ஆனியன் எப்படி அழகாக சாப் பண்ணி கொடுத்துருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ பொடி பொடியாக இருக்குங்க. உங்களுக்கு ஆனியன் தோசையில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். மார்னிங் டைமில் நமக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த சாப்பர்லாம் நீங்கள் எங்கேருந்து பார்த்துட்ருக்கீங்கன்னா நம்ம Vtechல இருந்தாங்க பார்த்துட்ருக்கீங்க. Coimbatore Ganapathiயில் இருக்க நம்ம Vtechல இருந்தால் பார்த்துட்ருக்கீங்க. இது மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குங்க. கமர்ஷியல் யூஸ்க்காகட்டும், டொமஸ்டிக் யூஸ்க்காகட்டும் நிறைய ப்ராடக்ட்ஸ் இங்கே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குங்க. இந்த வெஜிடபிள் சாப்பரில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி டோ மேக் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு கூட உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ, கேரட், பீட்ரூட்டு, வெங்காயத்தாள், கீரை, இது மாதிரி என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதுவும் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ஃபோர் டைம்ஸ் நீங்கள் நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி டோ வந்து உங்களுக்கு ரெடி ஆயிருங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. கிட்ஸ்லாம் நம்பவே மாட்டாங்க. இதில் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கணும், நல்லா கலர்ஃபுல் சப்பாத்தி ரெடி பண்ணி கொடுத்துக்கோன்னு சொல்லி நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நல்லா பெரிய ஃபேமிலியாக இருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு நமக்கு கை வலிக்கும். அதுவும் இந்த மார்னிங் டைமில் செய்யவே முடியாது இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த சப்பாத்தி டவ் மேக்கர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம இது பிசைஞ்சதை சப்பாத்தியாக மேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ டெமோவில் பார்த்த ப்ராடக்ட்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல் வித் ப்ரைஸோடு பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா இந்த சாப்பர் தாங்க. இதில் நாலு சைஸஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. டொமஸ்டிக் அண்ட் உங்களுக்கு கமர்ஷியல் யூஸ்க்குள்ள சாப்பர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மினி சாப்பருங்க. இது வந்து நம்ம ஒரு குட்டி ஃபேமிலியாக இருக்கும், அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்டருங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்துடும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது லிட்டுங்க. இது ஃபைபரில் வந்துருங்க. ஃபுட் கிரேடோட வந்துடும். இது வந்து பிரேக் ஆகாது, நல்லா ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு ஃபோர் பிளைட்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. இதை ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். இந்த பிளைட்ஸ்லாம் நல்லா ஷார்ப்பாக இருக்காங்க தான் வெஜிடபிள்ஸில் குயிக்காக உங்களுக்கு சாப் ஆயிடுது. இது பாருங்கள் பாட்டம்ங்க. இது ஃபுல்லாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இது வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. டேப்பில் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கங்காட்டி உங்களுக்கு துரு பிடிக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு நான் டெமோ வீடியோ காமிச்சிருந்தேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்குங்க. ஃபஸ்ட்டு நாம் இந்த வாசர் வச்சுக்கோம். நெக்ஸ்ட்டு பாட்டம் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே இந்த பிளேடை வச்சுட்டு உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ, ஆனியன், கேரட், இது மாதிரி என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை உங்களுக்கு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த லிட்டு வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேலே இந்த டாப் இருக்கு இல்லைங்களா, அதாவது மோட்ரு, அதை வந்து இந்த நாப் மாதிரி தெரியுதுல, அதில் வச்சு நீங்கள் லைட்டாக திருப்பினா மட்டும் போதுங்க, அது லாக் ஆயிரும். அப்படியே உங்களுக்கு மிக்சி மாடல் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஹெவியானதே கிடையாது, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், லாக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ளக்கை வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. கனெக்ட் பண்ணிவிட்டு இது ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதும். இதில் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு இப்படி மூணு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்தெந்த சைஸஸ் தேவை தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. குயிக்காக உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் வெஜிடபிள்ஸாக அழகாக சாப் பண்ணி கொடுத்துரும். ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. இந்த த்ரீ லிட்டர்ஸ் சாப்பரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just thousand five hundred rupees மட்டும்தாங்க. இங்கே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டேட்லேருந்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் இது கூட இன்க்ளூட் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவே உங்களுக்கு ஃபைவ் லிட்டர்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. அதே சேம் ப்ராசஸ் தான், எல்லாமே உங்களுக்கு அதே ஃபங்க்ஷன் மட்டும்தாங்க. சைஸ் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் ஆகுது. இது ஃபைவ் லிட்டர்ஸ் வருதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred rupees மட்டும்தான். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து அதே வெஜிடபிள் சாப்பருங்க. இது வந்து உங்களுக்கு சிக்ஸ் லிட்டர். இப்போ நம்ம ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கோம். ஒரு நேரத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேருக்கு குக் பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ வெஜிடபிள்ஸ் நம்ம கட் பண்ண வேண்டியது இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு வந்து இந்த சாப்பர் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு டொமஸ்டிக் யூஸ், அதாவது வீட்டு யூஸ்க்குள்ள சாப்பர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் லிட்டர் வருதுங்க. சேம் ஃபங்க்ஷன் தாங்க. சேம் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. மோட்ரு மேலே உங்களுக்கு வந்துடும், கீழே வந்து பாட்டம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு டூ பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ப்ரெஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. லாங் ப்ரெஸ் பண்ண கூட அவசியம் இல்லைங்க. நீங்கள் விட்டு விட்டு ப்ரெஸ் பண்ணாலே சூப்பராக சாப் பண்ணி கொடுத்துரும். ஜஸ்ட் உங்களுக்கு டூ மினிட்ஸ் மட்டும்தாங்க. இதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு ஃபோர் பிளைட்ஸ் கொடுத்துருங்க. நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. இதுக்குள்ளே என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது தேவையானது நீங்கள் போட்டுட்டு இந்த லிட்டு வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. just two மினிட்ஸில் உங்களுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் அவ்வளோ அழகாக சாப் பண்ணி கொடுத்துரும். இதில் வந்து உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி டோ மேக் பண்ணுறதுக்கும் இந்த சிக்ஸ் லிட்டர் வந்து யூஸ் ஆகுதுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு போட்டு உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதுவும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாட்டர், ஆயில் அண்ட் சால்ட் போட்டு நீங்கள் ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் போதுங்க. அழகான சப்பாத்தி டோ வந்து மேக் பண்ணி கொடுத்துரும். நான் டெமோ வீடியோவில் காமிச்சிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டான டோ வந்து உங்களுக்கு just two மினிட்ஸ்லேயே மேக் பண்ணி கொடுத்துரும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குற இந்த vegetablechopper பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பிக் சைஸுங்க. டென் லிட்டர்ஸ் தான் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததுல டொமஸ்டிக் யூஸ்க்கு, அதாவது வீட்டு யூஸ்க்கு பார்த்துட்டு இருந்தீங்க. இது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் யூஸ்க்கு தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு டென் லிட்டர்ஸ் வருதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு சின்ன கடை வச்சுருக்கீங்க, இல்லை சின்னதாக ஒரு மெஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு ஹாஸ்டல் ரன் பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு சாப் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் வந்து ஒரே டைமில் உங்களுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ ஆனியன் ஆகட்டும், இல்லை வெஜிடபிள்ஸ் ஆகட்டும் சாப் பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு சப்பாத்தி டோ வந்து மேக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ஃபங்க்ஷன் எல்லாமே ஒன்று தாங்க. இதோட சைஸ் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா பெரிய சைஸாக கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோட்ரு வந்துடும். நல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபங்க்ஷனுமே உங்களுக்கு சேம் தாங்க. இதுலேயும் உங்களுக்கு டூ பட்டன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு த்ரீ ஆர் ஃபோர் ப்ரெஸ்லேயே உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து அழகாக சாப் பண்ணி கொடுத்துரும். நீங்கள் சின்னதாக ஒரு பானிபூரி கடை வச்சுருக்கீங்க, காளான் கடை வச்சுருக்கீங்க, அதுக்கெல்லாம் வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு ஆனியன், கேரட் இதில் எவ்வளோ பொடி பொடியாக சாப் பண்ணுவீங்களோ அதுக்கு வந்து இது கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பட்ஜெட் ப்ரைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. நல்லா குவாலிட்டி வந்து அவ்வளோ சூப்பர்பாக இருக்குங்க. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸு. இது வந்து உங்களுக்கு டென் லிட்டர்ஸுங்க. ஒரே டைமில் உங்களுக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ ஆனியன் வெஜிடபிள்ஸில் கட் பண்ணலாங்க. ஆனால் இந்த வெஜிடபிள் சாப்பரில் ஒன்றே ஒன்று இருக்குங்க, அதையும் நான் சொல்லிக்கிறேன். இப்போ நம்ம கையில் கட் பண்ணுறோன்னா அழகாக ஸ்கொயர் ஸ்கொயராக ஷேப்பாக கட் பண்ணுவாங்க. இதில் வந்து உங்களுக்கு அப்படி கிடைக்காது. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு நம்ம ஹரிபரியான டைமில் பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு தாங்க இந்த vegetablechopper ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ten litre just four thousand five hundred rupees மட்டும்தான். இது வந்து உங்களுக்கு கமர்ஷியல் யூஸ்க்கு இருக்குங்க. இதை விட பெரிய சைஸ் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்குது. கண்டிப்பாக நம்ம Vtech-ஐ நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம Vtech-இல் ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்க்ரீனில் நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குற ஏதாவது ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சா கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சிக்ஸ் மந்த் வாரண்டியோடவே கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா கோகோனட் ஸ்க்ராப்பர் தாங்க. தேங்காய் சொரகிற மிஷின் தான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா தேங்காய் சொரை செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். கீழே உட்காந்து சொரகிறதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குங்க. இதோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தாங்க. இதில் பாருங்கள், அழகான உங்களுக்கு தேங்காய் சொரகிறதுக்கு அந்த மிஷின் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளக்கை வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்களே, அது நீங்கள் ஆன் பண்ணால் மட்டும் போதுங்க. அழகாக உங்களுக்கு இது வந்து ரொட்டேட் ஆகும். இவங்களே உங்களுக்கு கையில் ஒரு க்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. அது வச்சுட்டு நீங்கள் தேங்காவை ரெண்டாக உடச்சிட்டு இந்த இடத்துல வச்சா போதுங்க. அழகாக உங்களுக்கு பூ மாதிரி வெள்ளையாக சொரகி கொடுத்துருங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, அவங்கள கீழே உட்காந்து தேங்காய் சொரகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த தேங்காய் சொரகிற மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த கோகோனட் ஸ்கிராப்பரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just two thousand five hundred rupees மட்டும்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
இந்த கோகோனட் ஸ்க்ராப்பர் நீங்கள் நம்ம விடெக்கில் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two thousand five hundred rupees வருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் ஷாப்பிங் அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் வேறு ஸ்டேட் அண்ட் டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் மட்டும் இது கூட இன்க்ளூட் ஆகும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜூஸருங்க. இது பாருங்க எவ்வளோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. டே டு டே லைஃப்பில் எப்படி வெஜிடபிள்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி தாங்க ஃப்ரூட்ஸும். இப்போ சிட்ரிக் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சாத்துக்குடி, ஆரஞ்சு, மாதுளை இதெல்லாம் வந்து ஜூஸ் போடுறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் மிக்சியில் ஜூஸ் போட்டால் அதோட சீட்ஸில் இருந்து அப்படியே கசக்கும். அதுக்கு சூப்பரான சொல்யூஷன் தாங்க இந்த ஜூஸர். இது பாருங்கள், சிட்ரிக் ஃப்ரூட்ஸை கட் பண்ணிவிட்டு இந்த சென்டரில் நீங்கள் வைங்க. இது ஜஸ்ட்டு அமுத்திட்டு லைட்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணால் போதுங்க, இந்த ஜூஸ் வந்து அப்படியே கலெக்ட் ஆயிரும். நீங்கள் சுகர் ஃப்ரீ ஜூஸ் குடிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நீங்கள் டொமஸ்டிக் வீட்டு யூஸ்க்கு கூட வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் ரோட் சைடில் பார்த்துருப்பீங்க, ஜூஸ் ஷாப் வச்சுருப்பாங்களே, அவங்களுக்குலாம் இந்த ஜூஸை வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி டோ மிஷின் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சுங்க. ஜாயிண்ட் ஃபேமிலி உள்ளவங்களுக்கு இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் ஒன் கேஜி சப்பாத்தி டோ வந்து நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். இதோட ராடு பாருங்கள், நல்லா ஹெவியான ராடு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவையான அளவு சப்பாத்தி மாவு போட்டுட்டு தேவையான oil and water and salt போட்டு இந்த மிஷின் ஆன் பண்ணால் மட்டும் போதுங்க. சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி டோ வந்து உங்களுக்கு மேக் பண்ணி கொடுத்துரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just eight thousand five hundred rupees வருதுங்க. நெக்ஸ்ட்டு இது பாருங்கள், இதோட புதுசாக பிரிண்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நானே ஆச்சரியமாக பார்த்தேங்க. ஆனால் இது சப்பாத்தி மேக்கர் தாங்க பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கிச்சன்லேயே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது எல்லாமே டொமஸ்டிக் யூஸ்க்கு தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ நம்ம சப்பாத்தி டோ மேக் பண்ணோம் இல்லைங்களா, அதில் ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இங்கே உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்களே அதில் வந்து நீங்கள் வைக்கிறீங்க. வச்சிங்கன்னா அப்படியே உள்ளே உங்களுக்கு போகுங்க. உள்ளே ஹீட்ரு இருக்கும். உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களுக்கு குக் ஆகி சப்பாத்தி வந்து அழகாக உங்களுக்கு வெளியே வந்துடுங்க. ஒன் ஹவருக்கு நம்மளால் எவ்வளோ சப்பாத்தி பரத்த முடியும் நீங்களே சொல்லுங்கள். ஆனால் இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு சப்பாத்தி மேக் பண்ணலாங்க. நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த சப்பாத்தி மேக்கரில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவரில் நீங்கள் த்ரீ ஹண்ட்ரட் சப்பாத்தி மேக் பண்ணலாங்க. அந்தளவுக்கு சூப்பர்பாக இருக்குது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் மட்டும்தாங்க. இப்போ ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கீங்க, இல்லை நீங்கள் டயட்டில் இருக்கீங்க, டெய்லி மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த மிஷின் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா ப்ராடக்ட்ஸுமே நம்ம டே டு டே லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்ச என்னோட சேனல் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.